ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பொங்கலோட இன்னைக்கு ஒரு புதிய போட்டை இறக்குற காட்சிகள் தான் பார்க்க போறோம். ஸோ கடலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த போட்டை நீராட்டி ஜெபம் பண்ற காட்சிகள் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
படகை முழுவதுமாய் ஆட்கொண்டு நடத்தும்படி சொல்கிறார். ஏர் பலூன்ல எல்லாம் கர்த்தருடைய கரம் இருப்பதாக ஜெபிக்கிறோம். ஜேசிபில கர்த்தருடைய கரம் இருப்பதாக ஜெபிக்கிறோம். போட்டோட இன்ஜின்ல கர்த்தருடைய கரம் இருப்பதாக ஆண்டவரே. இயற்கை சூழ்நிலைகள், மின்சார தேவைகள் எல்லாம் நேர்த்தியாய் கிடைக்கணும் ஆண்டவரே.
ஹாப்பி பொங்கல்.
ஓகே.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தரேப்பா. பிதாவே, பால் போல பிள்ளை வாழ்க்கை கொண்டு ஆசீர்வதிங்கப்பா. மகிமை உள்ள தேவனே இயேசு ராஜா, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. பிதா குமார பரிசுத்த ஆவினால பிள்ளைகளை என்றைக்கு ஆளுகை செலுத்துறதுக்காக ஸ்தோத்திரம். தேவனின் படகுகளை பாதுகாத்தது போல தகப்பனே. இயேசுவே, உங்க கரத்துல பிள்ளைகள் தொழிலை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ராஜா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கர
செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
மாலையை போடுங்க, மாலையை போடுங்க. எல்லாரும் மாலையை போடுங்க.
சூடத்தை பத்தி சுத்தி இருக்குடா, சூடத்தை பத்தி வச்சிருந்தா.
அடியா அடியா அடிங்கப்பா, அடிங்க.
அடி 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 அடி.
ஒண்ணு மட்டும் போதும்.
மூணாவது இருக்கு. சரி, ரைட்டு, இறக்குங்க. அடிங்க.
அடி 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 அடி
ஒரு
இருக்கு இருக்கு இருக்கு
ஆ, ரைட்டு. ஏய், பழத்தை தம்பி, நான் பழம் சாப்பிடுங்க ஐயா. எடுத்து பிடிச்சுக்கோங்க.